தண்ணீர் வெறும் மனித தேவைதானா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிறது. அது புல்லுக்கும் பூண்டுக்கும் செடிக்கும் கொடிக்கும் மரத்திற்கும் நாய்க்கும் நரிக்கும் பூனைக்கும் எலிக்கும் சிங்கத்திற்கும் கரடிக்கும் எல்லாவற்றுக்குமானது இருக்கு. சிட்டுக்கு, கொக்குக்கு, காக்கைக்கு, வவ்வாலுக்கு எல்லாருக்கும் தண்ணீர் தேவைப்படும். ஆனால் நாம் கடையில் வாங்கி குடிக்கிறோம். அழைத்து பேசினால் குடுவையில் கொண்டாந்து இறக்கி விடுகிறார்கள். ஒரு தாகம் என்றால் ஒரு கடையில் போய் ஒரு போத்தல் தண்ணீர் கின்லே கொடு, அக்வாஃபினா கொடு என்று வாங்கி குடிக்கிறோம். ஆனால் காகமும் சிட்டுக்குருவியும் மைனாவும் மயிலும் என்ன செய்யும் என்று ஏன் நாம் சிந்திக்கவில்லை? இந்த உயிர்கள் எப்படி வாழும்? எவ்வளவு பெரிய கொடுமையை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மானுடர்கள் எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த பூமி, இந்த உலகம் மனிதனுக்கு மட்டுமானது அல்ல. இது பல லட்சக்கணக்கான உயிர்களின் உடைமை. நாமும் அதில் ஒருவர். உலகம் நம்முடையதில்லை, பல உயிர்களில் நாமும் ஒருத்தர். நாம் மட்டுமே வாழ்ந்து தீர்த்து விட்டு போவதற்கு இந்த பூமி நமக்கானதில்லை. வழி வழியே வருகிற நம் சந்ததியினருக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கானது. நாம் வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம்.